ஹாய் கைஸ், நான் தான் பரவேசலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கத்தியவாரியில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து திருப்பூரில் இருக்குங்க. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து கருப்பு அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, கருப்பு சட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாக வெள்ளையாக வரும், அங்கங்கே வந்து பேச்சஸாக வந்து கருப்பு கருப்பாக வந்து பேச்சஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து கருப்பு சட்டை, கருப்பு அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரையுடைய வயசு வந்து அவங்க பல்லு சேர்ந்த குதிரை அப்படின்னு சொன்னாங்க. ஏழு எட்டு வயசு இருக்குங்க. ஹைட் வந்து ஐம்பத்தி எட்டு இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நீங்கள் நேரில் போய் பார்த்து குதிரையை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம்லாம் இல்லைங்க, ஏர் சவாரி மட்டும் தான் இருக்குது. ரைடிங்கில் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் ரைடிங்கில் எப்படி போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். கண் பட்டா போட்டெல்லாம் ஓட்டலாங்க, ஓப்பன் பட்டெலாம் தான் ஓட்டின்னு இருக்கிறாங்க. குதிரை வந்து வண்டிக்கு ஹைவேலெல்லாம் நல்லா தான் ஓடின்னு இருக்குது. பயம் கியம் எதுவுமே இல்லாமல் வந்து குதிரை வந்து ரைடிங் நல்லா தான் போயின்னு இருக்குங்க. ஸோ இந்த குதிரை வந்து ரொம்ப நல்லா ஃபாஸ்ட்டு போகக்கூடிய ஒரு குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பிகினர்ஸ் வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்து குதிரை வந்து பிஹேவியர் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ஸ்டேபிள் மேனஸ் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து குதிரை ரைடிங் எப்படின்னு போகுது, உங்ககிட்ட எப்படி போகுதுன்னு சொல்லி நீங்களும் உட்காந்து ஒரு வாட்டி செக் பண்ணிட்டீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் குதிரை வாங்கிட்டு வந்து கஷ்டப்படுறீங்க. ஸோ வந்து நம்மக்கிட்ட நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், குதிரை வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். அதே மாதிரி வந்து இந்த ஆண் குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து அறுபத்தஞ்சாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓனருடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. குதிரை இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாது, நீங்கள் நேரில் போய் பார்த்தா தெரியும்.